அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ், நிச்சயமாக புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு, அவனையே புகழ்கிறோம், அவனிடத்திலே உதவி கோருகிறோம். வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலை, அவனிடத்திலே பாவமன்னிப்பு கோருகிறோம், அவனையே நம்பிக்கை கொண்டுள்ளோம், அவன் மீதே முழுமையாக சார்ந்துள்ளோம். வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுசினா, நம்முடைய உள்ளங்கள் ஏவக்கூடிய தீங்குகளை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடியவர்களாக. ஒமின் செய்யாத்தி அமாலினா, நம்முடைய செயல்களில் மிக கெட்டவைகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடியவர்களாக. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ், யாருக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. ஒமை யுத்லிலுஹு ஃபலா ஹாதியலா, யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவரை மீட்டு நேர்வழிக்கு கொண்டு வருபவர் யாரும் இல்லை. வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியான ஒரே இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் என்று சாட்சியம் கூறியவர்களாகவும். வனஷ்ஹது அன்ன முஹம்மதன அப்துஹு வ ரசூலுஹு, பின்பற்ற தகுதியான ஒரே முன்மாதிரி அல்லாஹுவின் தூதர், அல்லாஹுவின் அடியார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்று சாட்சியம் கூறியவர்களாகவும். قال تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஒரே ஆன்மாவிலிருந்து உலக மக்கள் அனைவரையும் படைத்த அல்லாஹ் ஒருவனையே அஞ்சுங்கள் என்று உங்களுக்கும் எனக்கும் உபதேசித்தவனாக. கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீசி கிதாபுல்லா, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வேதம் திருமறை குர்ஆன். வஹைரல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிமுறைகளில் மிகச்சிறந்தது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை. ஷர்ரல் உமூரி முஹதசாத்துஹா, செயல்முறைகளில் மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படக்கூடியவை. இன்ன குல்ல முஹதசத்தின் பிதஆ, மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒவ்வொன்றும் பிதஅத். வகுல்ல பிதஅத்தின் தலாலா, ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு. வகுல்ல தலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தின் பால் கொண்டு சேர்க்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையினை ஆரம்பிக்கும் பொழுதும் எதை சொல்லி ஆரம்பிப்பார்களோ அதையே நானும் சொல்லி இறை தூதரின் பாதையில் எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மறுமையை எதிர்நோக்கி வாழக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய மறுமை வெற்றியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய ஒரு மனிதன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களில் மிக முக்கியமாக கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்குமே ஆனால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யதுமனு லி மா பைன லிஹ்யைஹி வமா பைன ருக்பத்தைஹி அத்மனு லஹு பில் ஜன்னா. யார் ஒருவர் தன்னுடைய இரு தாடைகளுக்கு மத்தியில் இருப்பதற்கும் தன்னுடைய இரு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றுக்கும் பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ, யார் ஒருவர் தன்னுடைய இரு தாடைகள் என்றால் இந்த நாவு, இந்த நாவை சரியான முறையில் பேணி பாதுகாக்கிறாரோ, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மில் லிசானிஹி வயதிஹி. முஸ்லிம் யார் என்றால் யாருடைய நாவினாலும் கரத்தினாலும் பிற முஸ்லிம்கள் பாதிக்கப்படவில்லையோ, பிற முஸ்லிம்களுக்கு பாதிப்பு இல்லையோ, அவர்கள்தான் உண்மையான முஸ்லிம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு சொர்க்கத்திற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நீங்கள் சொர்க்கம் போவது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மை யதுமனுலி மா பைன லிஹ்யைஹி, தன்னுடைய இரு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கும் இந்த நாவிற்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். உங்களுடைய இரு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கும் மர்ம உறுப்பை விபச்சாரத்தை விட்டும் அசிங்கங்களை விட்டும் ஆபாசங்களை விட்டும் நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். அது மனு லஹு பில் ஜன்னா, அவருக்கு யார் இந்த இரண்டுக்கும் என்னிடத்தில் பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்திற்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். அப்ப இந்த நாவு, இந்த நாவுடைய விபரீதங்கள், இந்த நாவுடைய தாக்கம், இந்த நாவிற்கென்று அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சக்தி எப்பேற்பட்டது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் அப்த லயதகல்லமு பிகலிமத்தின், ஒரு அடியான் ஒரு வார்த்தையை பேசுவான், லா யுல்கிலஹா பாலன், அதை பற்றி பெரியசா அலட்டிக்க மாட்டான், ஒரு சாதாரணமான ஒரு விஷயத்தை பேசியிருப்பான், அதை பற்றி பெரிய கவனத்தை அவன் கொண்டிருக்க மாட்டான், அதற்கு ஒரு பெரிய மதிப்பை மரியாதையை அவன் தந்திருக்க மாட்டான், ஏதோ பேசிட்டோம் என்று விட்டிருப்பான். யர்ஃபஉல்லாஹு பிஹா ஃபில் ஜன்னா, அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். ஒரு வார்த்தையை பேசுவான், அந்த வார்த்தையை பற்றி அவனுக்கு பெருசா கவலை இருக்காது, அந்த வார்த்தையை பெருசா நினைச்சிருக்கவும் மாட்டான், அந்த வார்த்தை அவனை சொர்க்கத்திற்கு உயர்த்திவிடும் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர்.
இன்னல அப்த வ இன்னல அப்தல யதகல்லம் பிகலிமத்தின், அதே போல ஒரு அடியான் ஒரு வார்த்தையை பேசுவான். லா யுல்கிலஹா பாலன், அதையும் பெருசாக எடுத்துக்க மாட்டான், ஏதோ பேசிட்டோம் என்று விட்டு விடுவான். அல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யஹ்வி பிஹா ஃபீ ஜஹன்னம், அதை கொண்டு அவன் நரகத்தில் தள்ளப்படுவான். அது அந்த வார்த்தை அவனை நரகத்திற்கு அழைத்து சென்று விடும் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். ஒரு வார்த்தை, ஒரு அடியான் ஒரு வார்த்தையை சொல்லுவான், அந்த வார்த்தையை பற்றி பெரிதாக எதுவும் அலட்டிக்கொள்ள மாட்டான், அந்த வார்த்தையை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் மாட்டான். அந்த வார்த்தை அவனை சொர்க்கம் வரைக்கும் உயர்த்திவிடும். அதே போல ஒரு வார்த்தையை ஒரு அடியான் பேசுவான், அந்த வார்த்தையை பற்றி பெரிதாக அவன் அலட்டிக்கொள்ள மாட்டான், அவன் சொன்னதை பற்றி பெரிதாக கருத்து கொள்ள மாட்டான். அந்த வார்த்தை அவனை நரகத்திற்கு இழுத்து கொண்டு போய் சேர்த்துவிடும் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். இந்த இடத்தில் நாம் ஒரே ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும், எப்படிப்பட்ட வார்த்தைகளை இந்த நாவின் மூலமாக நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நல்லதையே பேசக்கூடியவர்களாக இருந்தால் நம்மையே அறியாமல் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை நம்மை நிச்சயம் சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் இன்ஷா அல்லாஹ். அப்படி நல்லதையே பேசக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிய வேண்டும். ஆனால் வீண் பேச்சுக்கள், வெட்டி பேச்சுக்கள், வீண் விவாதங்கள், கேலி கிண்டல்கள் இவைகளிலே நாம் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தால் நாம் பேசக்கூடிய வார்த்தையில் ஏதாவது ஒரு வார்த்தை லா யுல்கி லஹா பாலன், அதை பற்றி நாம் கவலைப்பட்டிருக்க மாட்டோம், அதை பற்றி அவன் கவலைப்பட்டிருக்க மாட்டான். யஹ்வி பிஹா ஃபீ ஜஹன்னம், அது அவனை நரகத்திற்கு கொண்டு போய் நிறுத்திவிடும். நம்ம அப்படி நடந்து போய்கிட்டே இருந்திருப்போம். எப்பவுமே நல்லதை பேசக்கூடிய நபராக நாம் இருந்திருந்தால் அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்திருக்கும் போது ஒரு நபர் அங்கே இருந்திருப்பார். ஏன் இங்கேயே நிற்கிறீங்க, தொழுகைக்கு வரலாம் இல்லையா, ஒரு நல்ல வார்த்தையை பேசிவிட்டு நாம் சென்றிருப்போம். நம்ம அதை பற்றி பெருசாக எடுத்திருக்க மாட்டோம். அவர் அதை கேட்டுவிட்டு சரி நம்மளும் தொழுதா என்ன என்று நினைத்துவிட்டு தொழ ஆரம்பித்திருப்பார். அந்த தொழுகையுடைய நன்மைகளை அவர் அனுபவிக்க ஆரம்பித்து நாம் சொன்ன ஒரு வார்த்தை அல்லாஹ் நம் மூலமாக அந்த ஹிதாயத்துடைய வார்த்தை அவருக்கு கொடுத்து அவர் தொழுது அவர் தொழுகையுடைய நல்ல விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு அவர் அந்த தொழுகையிலே ஆழ்ந்து கவனித்து அந்த தொழுகையிலே மூழ்கி திளைத்து அவர் பின்னர் பல மக்களுக்கு தொழுகையை பற்றி எடுத்துச் சொல்லி, பின்னால் பல மக்களுக்கு அந்த தொழுகையை பற்றி எடுத்துச் சொல்லி பல பேர் அவரால் தொழுகையாளிகளாக மாறி அந்த நன்மையெல்லாம் அவருக்கு சேர்ந்து அந்த நன்மையெல்லாம் அவர் மூலமாக நமக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய நன்மையாக மறுமையில் வந்து நிற்கும். இன்னல அப்தல யதகல்லமு பில் கலிமா, ஒரு அடியான் இந்த உலகில் ஒரு வார்த்தையை பேசுவான், லா யுல்கி லஹா பாலன், அதை பற்றி அவன் பெரிதாக நினைத்திருக்க மாட்டான், அது இவ்வளவு பெரிய தாக்கத்தை தரும் என்று அவன் கற்பனை கூட செய்திருக்க மாட்டான். யர்ஃபஉல்லாஹு பிஹா ஃபீ ஃபில் ஜன்னா, அதை கொண்டு, அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ் அவனை சொர்க்கத்தின் வரைக்கும் உயர்த்தி விடுவான். அந்த வார்த்தை அவனை சொர்க்கத்திற்கே அழைத்து சென்று விடும். நமக்கே தெரியாமல் ஒரு நல்ல வார்த்தையை, தொழுகைக்கு வாயம்பா என்று ஒரு வார்த்தையை சொல்லி இருப்போம். அந்த வார்த்தை ஒரு மிகப்பெரிய பண்பியல் புரட்சியை, ஒரு மாற்றத்தை அவனுக்குள் கொண்டு வந்து அதன் மூலமாக பல பேருக்கு அவன் ஹிதாயத்தை தர வழிவகுத்து அல்லாஹ் அதன் மூலமாக நிறைய நன்மைகளை அவனுக்கும் அவன் மூலமாக நமக்கும் கொடுத்திருப்பான். நாளை மறுமையிலே அது நமக்கு சொர்க்கம் வரைக்கும் அழைத்து செல்லக்கூடிய ஒரு காரணியாக கூட மாறிவிடும், நாம் நன்மையையே பேசக்கூடியவராக இருந்தால். சில நேரங்களில் இன்னல அப்தல யதகல்லமு பில் கலிமா, ஒரு அடியான் ஒரு வார்த்தையை சொல்லுவான், லா யுல்கிலஹா பாலன், அதை பெரிதாக அவன் எடுத்துக்கொள்ள மாட்டான். உதாரணத்திற்கு யாரையாவது கடுமையான முறையிலே ஒருவருடைய மனதை நாம் நோகடித்திருப்போம், யாரையாவது ஒரு பட்டை பெயரை வைத்து அழைத்திருப்போம், யாரையாவது சபையிலே அவமானப்படுத்தி இருப்போம். மக்களுக்கு மத்தியிலே நாம் அதை செய்யும் போது நமக்கு அது ஒரு பெருசாக தெரியாது, நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியாது. ஏதோ 10 விஷயங்கள் தினமும் செய்யக்கூடிய அன்றாட வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய கேலி கிண்டலே அதுவும் ஒன்றாக நினைத்திருப்போம். அவன் மனம் நொந்து போய், மனம் வெதும்பி போய் அல்லாஹ் அவனுடைய இருப்பிடத்தை நரகமாக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்திருப்பான். மனவேதனையில் பாதிக்கப்பட்டவன். அதற்கும் அல்லாஹுடைய தூதர் முஆத் இப்னு ஜபலை யமன் தேசத்திற்கு அனுப்பி வைக்கும்போது ரலியல்லாஹு அன்ஹு, அவரை யமன் தேசத்திற்கு அனுப்பி வைக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபத்தகி தஅவத்தல் மத்லூம், இத்தகி தஅவத்தல் மத்லூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பத்வாவிற்கு பயந்து கொள், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய சாபத்திற்கு பயந்து கொள். ஃபஇன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், ஏன் அதற்கும் அல்லாஹுக்கு மத்தியில் திரையே கிடையாது, நேரடியாக அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். நம்மால் பாதிக்கப்பட்டவர்கள், நம்முடைய நாவால் எப்படி எப்படியெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், நம்முடைய நாவால் பல வகையில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்புண்டு. அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் நம்மால் கேலி கிண்டல் செய்தோ, நம்மால் ஏளனம் செய்யப்பட்டோ, நம்மால் இழிவு செய்யப்பட்டோ, நம்மால் இழிவுபடுத்தப்பட்டோ யாரேனும் பாதிக்கப்பட்டு அவர் பிரார்த்தனை செய்திருப்பார். நாம் அதை பற்றி பெரிதாக அலட்டி இருக்க மாட்டோம், நாம் அதை பற்றி பெரிதாக கவலைப்பட்டிருக்க மாட்டோம், நாம் அந்த வார்த்தையை பற்றி பெரிதாக நினைத்திருக்கவே மாட்டோம். அந்த வார்த்தை யஹ்வி பிஹா ஃபீ ஜஹன்னம், அதை கொண்டு அந்த வார்த்தையுடைய விளைவு, அந்த வார்த்தை தந்த பதுவா, அவன் அதனால் பாதிக்கப்பட்டதுடைய விளைவு, திரையே இல்லாமல் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதுடைய விளைவு, நாம் மிகப்பெரிய நன்மைகளை செய்ததாக நினைத்து சொர்க்கம் அடைந்து விடுவோம் என்ற எண்ணத்தோடு மனப்பால் குடித்து நிற்கும் போது அல்லாஹுவிற்கு முன்னால் அந்த வார்த்தையுடைய பின் விளைவுகள் வந்து நிற்கும். நம்மை அந்த வார்த்தை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். நவுது பில்லாஹ். இந்த நாவுதான் it plays a vital role to decide your own fate.
நம்முடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கிய காரணியாக இந்த நாவு இருக்கிறது. அப்ப இந்த நாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ, மறுமையை நம்பிய ஒருவன் இருப்பானேயானால், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒருவன் இருப்பானேயானால், மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நீ நம்பிக்கை கொண்டவன் என்பது உண்மை என்றால் நீ பேசினால் நல்லதை பேசு, நன்மையை பேசு, இல்லை என்றால் வாய்மூடி கிட என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். நீ ஒன்றும் பேச தேவையில்லை. அப்படி என்றால் பேசினால் நன்மையை பேசலாம், அல்லது வீணான ஆபத்துகளை விபரீதங்களை விலக்கி வாங்கிவிடக் கூடாது என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்திலே எப்படிப்பட்ட விஷயங்களை சர்வசாதாரணமாக இந்த நாவிலிருந்து வெளிப்பட்டு விடுகிறது. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டினான், லா தல்மிசு. முதலில் அல்லாஹ் சொன்னான், லா யஸ்கர் கௌமும் மின் கௌமின் அஸா ஐ யகூனு ஹைரம் மின்ஹும் வலா நிசாஉம் மின் நிசாஇன் அஸா ஐ யகுன்ன ஹைரம் மின்ஹுன்ன. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, மூமின்களாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களே, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர்களே, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை கேலி செய்ய வேண்டாம். ஏன்? அசா ஐ யகூனு ஹைரம் மின்ஹும். அல்லாஹ் இங்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவத்தை சொல்லி காட்டுகிறான். பல நேரங்களில் நம்ம கல்லூரிகளிலே, படிக்கக்கூடிய இடங்களிலே, வேலை வணிக ஸ்தாபகங்களிலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அதுக்கு சொல்றான், நீங்க ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை கேலி செய்யாதீங்க. ஏனென்றால் கேலி செய்யப்படுபவர், உங்களால் கேலி செய்யப்படுபவர் கேலி செய்பவரை விட சிறந்தவராக இருக்கக்கூடும். நிறைய இன்னைக்கு வாழ்க்கையில் அதான் உதாரணம். படிக்கிற நேரத்தில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இவன் ஒரு ஆர்வ கோளாறுடா, எப்போ பார்த்தாலும் புக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறான், கேலி செய்வார்கள். ஐயோ இவனை பார்த்தியா அப்படியே மூழ்கிட்டான், இவன் ஒரு கோளாறு, கேலி செய்வார்கள். இவன் வந்து ஒரு படிப்பாளி, எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கிறான், கேலி செய்வார்கள். ஆனால் அந்த படிப்பெல்லாம் முடிந்த பிறகு வேலை வாய்ப்பு என்று வரும் பொழுது ஒவ்வொரு வேலை வாய்ப்பு இடங்களிலும் ஏறி இறங்கி கொண்டு கேலி செய்தவன் இருப்பான். கேலி செய்யப்பட்டவன் நிம்மதியான இடத்திலே தன்னுடைய உழைப்பிற்கான ஊதியத்தை, தன்னுடைய உழைப்பிற்கான கூலியை, தன்னுடைய உழைப்பிற்கான விளைவை அனுபவித்துக் கொண்டு நிம்மதியாக இருப்பான். அல்லாஹ் சொல்லி காட்டினான், நீங்கள் ஒருவர் இன்னொருவரை கேலி செய்யாதீர்கள்.
ஏனென்றால் கேலி செய்யப்படுபவர் கேலி செய்பவரை விட சிறந்தவராக இருக்கக்கூடும். வலா நிசா உம்மின் நிசாயின், ஒரு பெண், சில பெண்கள் பிற பெண்களை கேலி செய்ய வேண்டாம். அசா ஐய குன்ன ஹைரம் மின்ஹுன்ன, கேலி செய்யப்படும் பெண்கள் கேலி செய்யும் பெண்களை விட சிறப்பாக இருக்கக்கூடும். மிகப்பெரிய வாழ்வியல் தத்துவத்தை அல்லாஹ் சொன்னான். நாம் யாரையெல்லாம் கேலி செய்கிறோமோ, நாம் யாரையெல்லாம் ஏளனம் செய்கிறோமோ, நாம் யாரையெல்லாம் நம்முடைய நாவை கொண்டு கிண்டல் செய்கிறோமோ, அவர்களெல்லாம் பிற்காலத்திலே எழுந்து மிகப்பெரிய நபர்களாக வந்திருந்ததை வருவதை நம்முடைய வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேரை தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற உலக அடிப்படையிலே நான் 1000 முறை தோற்றால் 999 முறை ஒரு விஷயத்தை எப்படி செய்யக்கூடாது என்பதை விளங்கிக் கொண்டேன் என்று அழகாக சொல்லி காட்டுகிறார். அது ஒரு தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு. ஆனால் நிச்சயமாக அவரை எத்தனையோ பேர் கேலி செய்தார்கள், எத்தனையோ பேர் கிண்டல் செய்வார்கள் உலக அடிப்படையில். அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். மறுமை ரீதியாக கூட அல்லாஹ்விடத்திலே அதிகம் விழக்கூடியவன், அல்லாஹ்விடத்திலே அதிகம் பணிந்திருப்பவன், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை அதிகம் பின்பற்றக்கூடியவனை பார்த்து ஒரு சராசரியாக அல்லாஹ்வை பின்பற்றக்கூடியவர்கள் கேலி செய்வார்கள். ஒரு நாமினலாக, ஒரு மீடியமாக அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இதெல்லாம் பார்த்தா சரிப்பட்டு வருமா, இவன் ரொம்ப ஓவரா போறான்பா என்று கேலி செய்வார்கள். ஆனால் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சியவன் நாளை மறுமை நாளிலே லா ஃபதுல, அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டினான், இல்லா பித்தக்வா, இரையச்சம் தான். நீங்கள் எவ்வளவு அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுகிறீர்களோ அவ்வளவு அந்தஸ்தை மறுமையிலே பெற முடியும். இந்த உலகிலே அவர் கேலி செய்யப்பட்டிருக்கலாம் அல்லாஹுவை அஞ்சியதற்காக, அல்லாஹுவை அதிகம் அஞ்சியதற்காக இந்த உலகில் அவர் கேலி செய்யப்பட்டிருக்கலாம், நாளை மறுமையிலே அந்தஸ்தில் உயர்ந்து நின்று விடுவார். இப்ப நீங்கள் கேலி செய்யாதீர்கள் உங்களுடைய நாவினால் யாரையும். லா தல்மிசு அன்ஃபுசக்கும் வலா தனாபசு பில் அல்காப், உங்களுக்கு மத்தியிலே பட்டை பெயரை சூட்டாதீர்கள். பிஸல் இஸ்முல் ஃபுசூகு பஅதல் ஈமான், ஈமான் கொண்ட பிறகு தவறான பட்ட பெயர்களை வைத்து அழைப்பது பாவம் என்றான் அல்லாஹ். இன்றைக்கு நம்மில் பல பேர் ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்கள், ஐவேளை தொழுகையாளிகள், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை ஹராம் ஹலாலை பின்பற்றி நடக்கக்கூடிய பல பேர் தன்னுடைய நாவின் மூலமாக நடக்கக்கூடிய தீங்கை பற்றிய கவனம் இல்லாமல், பயம் இல்லாமல், அச்சம் இல்லாமல் சர்வ சாதாரணமாக நமக்கு மத்தியிலே வாழக்கூடிய சகோதரர்களை பட்டை பேர் வைத்து அழைக்கிறார்கள். அல்லாஹ் அவருக்கு காலை சிறிது ஊனமாக படைத்திருந்தால் அவனை நொண்டி என்கிறார்கள். அவருக்கு திக்குவாயாக இருந்ததால் சரியான தொத்துவாய் என்று கேலி செய்கிறார்கள். கண்களில் கோளாறு இருந்தால் ஒன்றக்கண்ணன் டோரக்கண்ணன் என்று பெயர் வைப்பார்கள். அல்லாஹ் அவருக்கு முடியை சிறிது குறைவாக கொடுத்திருந்தால் சொட்டையன் என்று அவரை கேலி செய்வார்கள்.
இந்த தீய தீய பெயர்களுக்கெல்லாம் நாளை மறுமையிலே மிகப்பெரிய விலையை தர வேண்டியது இருக்கும். நம்மால் கேலி செய்யப்பட்டவர், நம்மால் பட்டை பெயர் சூட்டப்பட்டவர், நம்மால் தவறான பெயர்கள் வைத்து அழைக்கப்பட்டவர், நாம் ஒரு பெயரை வைத்து ஆரம்பித்த பின்னால் அதை அத்தனை பேரும் அதே பெயரை அவரை வைத்து கூப்பிட ஆரம்பித்து அதனால் அவர் மனவேதனை அடைந்து அல்லாஹ்விடத்திலே கைகளை உயர்த்தி நமக்கு எதிராக பிரார்த்தனை செய்து அதன் மூலமாக நம்முடைய மறுமை நஷ்டமாகி லா யுல்கிலஹா பாலன் யஹ்வி பிஹா ஃபீ ஜஹன்னம். அதை பற்றி நாம் பெரிதாக கவலைப்பட்டிருக்க மாட்டோம். நாம் வைத்த பெயரை பற்றி நாம் கொஞ்சம் கூட அதை பற்றிய கவனம் இல்லாமல் இருந்திருப்போம். நாளை மறுமையிலே அதனுடைய விளைவு ஒரு பதுவாவாக, ஒரு மன வருத்தமாக, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நின்று அதன் மூலமாக சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டிய நாம் நரகத்திற்கு திருப்பப்படுவோம் இந்த நாவுடைய விளைவினால். யாரையும் பட்டை பெயர் வைத்து அழைக்காதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நல்ல பெயராக இருந்தால் பிரச்சனை இல்லை. அபூ ஹுரைரா என்று அழைத்தார்கள், அதை என சஹாபி பொருந்தி கொண்டார். நல்ல நல்ல பெயர்களை அல்லாஹுடைய தூதர் சூட்டி அழைத்தார்கள், அதில் தப்பில்லை. வெற்றியின் தந்தை என்று ஒருவரை அழைக்கலாம், சுவனத்திற்குரியவராக இருக்கலாம் என்று நீங்கள் ஒருவருக்காக துவா செய்யலாம், இதுவெல்லாம் பிரச்சனை அல்ல. ஒரு இழிவான ஒரு அசிங்கமான பெயரை ஒருவருக்கு சூட்டி அவருடைய மானம் கண்ணியம் பறிபோகக்கூடிய விதத்திலே ஒருவரை கேவலப்படுத்தினால், அவருக்கு பட்டை பெயர் வைத்து நாம் அழைத்தால் அதன் மூலமாக நம்முடைய சொர்க்கம் கேள்விக்குறியாகிவிடும், நம்முடைய மறுமை கேலிக்கூத்தாகிவிடும். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டினான், லா தஜஸ்ஸசு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் என்ன சொன்னான்? லா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். இன்னைக்கு பல பேருக்கு மறுமை ரீதியாகவும் இந்த பிரச்சனை. ஒருத்தன் ஹலால்னு சொல்லி கொடுத்துட்டான், இது எங்கிருந்து வந்திருக்கும், இது எப்படி வந்திருக்கும், இது எதனால் எப்படி வந்திருக்கும், துருவி துருவி ஆராயக்கூடிய பண்பு. இது நல்ல விஷயங்கள். ஒரு பொருளை வந்துவிட்டால், அவர்கள் சொல்லிவிட்டால் அதோடு அந்த சகோதரனை நம்பி அதை விட்டுவிட வேண்டும். இன்னும் சில பேர் சிலருடைய குறையை துருவி துருவி ஆராய்வார்கள். இவனுக்கு எங்கிருந்து பணம் வந்திருக்கும், இவன் எதனால் இப்படி இதை இப்படி செஞ்சிருப்பான், அவன் இவர்களுக்கு ஒரு சதக்காவாக கூட கொடுத்திருப்பான், இவர்களுக்கு நன்மையான உணவு அளித்திருப்பான். உண்டு விட்டு அவனுடைய விஷயங்களை யோசிப்பார்கள், அதை பற்றி துருவ ஆரம்பிப்பார்கள், அதை பற்றி ஆராய ஆரம்பிப்பார்கள். சில பெண்களாக இருந்தால் பல பெண்களுடைய கற்பை பற்றி துருவி துருவி ஆராய்வார்கள். இவன் வந்துட்டு வந்துட்டு போறானே, இவனை யாரா இருப்பான் என்று கேள்வி எழுப்புவார்கள். இதனால் என்னென்ன இருக்கும் இவருடைய வீட்டிலே என்றெல்லாம் யோசிப்பார்கள். துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா தஜஸ்ஸசு வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா. இந்த தஜஸ்ஸஸ் என்ற வார்த்தை அரபியிலே ஜாசூஸ் என்றால் யார் என்றால் ஒற்றன்.
உளவாளி. அந்த உளவு வேலையை பார்க்காதீர்கள். அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகிறார். துருவி துருவி ஆராய்தீர்கள் என்று சொல்வதை விட அந்த உளவு வேலையை பார்க்காதீர்கள். ஒரு உளவுல இருக்கக்கூடியவன் ஒரு ஒற்றனுக்கு என்ன வேலையோ அந்த ஒளிஞ்சிருந்து ஒருத்தனை ஃபாலோ பண்றது, இவன் என்னென்னலாம் பண்றாங்கிறதை யோசிக்கிறது, அவனுடைய குறைகளை மட்டும் நோண்டி நோண்டி எடுப்பது, அவனுடைய குறைகளை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டின, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், மன் சதர முஸ்லிமன் சதரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா. யார் ஒரு மூமினுடைய குறையை இந்த உலகில் மறைப்பாரோ அவருடைய குறையை அல்லாஹ் உலகிலும் மறைக்கிறான், நாளை மறுமையிலும் மறைக்கிறான். சுப்ஹானல்லாஹ். முடிந்த அளவு அடுத்த சகோதரனுடைய குறையை மறைக்க பார்க்க வேண்டும். அதுதான் ஒரு மூமினுக்கு அழகு. ஆனால் நம்முடைய நாவினால் இல்லாத குறைகளை கூட இட்டுக்கட்டி பேசுகிறோமே, அது நம்மை மறுமையில் நம்முடைய சொர்க்கத்தை கேள்விக்குறியாக்கி விடுமே. அதை பற்றி நாம் ஒருபோதும் அஞ்சுவதில்லையே, பயப்படுவதில்லையே. ஏன்? நீங்கள் உளவு வேலை பார்க்காதீர்கள், துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம் அல்லாஹ் சொல்லி காட்டினார். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா. இன்றைக்கு நம்மில் பல பேருக்கு சர்வசாதாரணமான ஒரு செயல். ஐயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமுஹு. அல்லாஹ் சொல்லி காட்டினான், உங்களுடைய சகோதரன் இறந்திருக்கும் நிலையில் அவனுடைய மாமிசத்தை தின்வதை நீங்கள் எவ்வளவு அருவருப்பாக நினைப்பீர்களோ, எவ்வளவு வெறுப்பீர்களோ, அந்த அளவிற்கு அருவருக்கத்தக்க செயல், அந்த அளவிற்கு வெறுப்பிற்குரிய ஒரு செயல், அந்த அளவிற்கு அசிங்கமான ஒரு செயல், ஒரு சகோதரன் இல்லாத நேரத்தில் அந்த சகோதரனை பற்றிய குறைகளை அவனுக்கு பின்னால் பேசுவது. இன்றைக்கு இதை ஒரு பாவமாகவே முஸ்லிம் சமூகம் எடுக்கவில்லை. மறுமையையும் நம்பி வாழும் இந்த முஸ்லிம் சமூகம் இன்றைக்கு நம்மில் பல பேருக்கு பொதுவாகவே சில தவறுகளை முதலில் செய்ய ஆரம்பிக்கும் போது சிறிது உறுத்தலாம். அல்லாஹுடைய தூதர் சொல்வதைப் போல, அல் இஸ்மு மா ஹாக்க ஃபி நஃப்ஸிக வ கரிஹ்த அன் யத்லஇ அலைஹின் நாஸ். தீமை என்றால் என்னவென்றால் உன்னுடைய மனதை அது அறுக்கும், உன்னுடைய மனதிலே அது உறுத்தும், இது தவறு என்று உறுத்தும். ஃபகரிஹ்த அன் யத்லஇ அலைஹின் நாஸ், மக்கள் அதை பார்ப்பதை நீ வெறுப்பாய் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். அது கூட எப்ப? ஆரம்ப ஸ்டேஜ் தான். It is in the initial stage, but later on it will develop as your habit. நாட்கள் செல்ல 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 அது நம்முடைய பழக்கமாகவே மாறிவிடும். அதுக்கப்புறம் அது தப்பாவே தெரியாது. அதுபோல இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு முஸ்லிமுடைய மானத்தை மானபங்கப்படுத்துவது தவறாக தெரிவதில்லை, அதுதான் சவாப் என்று நினைத்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முஸ்லிமை பற்றி குறை பேசுவதை, புறம் பேசுவதை ஒரு தவறாக, ஒரு பொருட்டாகவே சமூகம் எடுத்துக்கொள்ளவில்லை. சமுதாயமே மாறிவிட்டது. புறம் பேசுவதை பற்றி கவலை இல்லாமல் இன்றைக்கு முஸ்லீம் சமூகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லீமுடைய குறையை பின்னால் சர்வசாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இருப்பதை பேசினால்தான் புறம், இல்லாததை பேசினால் அவதூறு என்ற புறத்தை விட மிக மோசமான ஒரு தீமையை செய்தவராக நாம் மாறிவிடுவோம். நான் இருக்கிறத தானே பேசினேன், இருப்பதை அவனுடைய முகத்திற்கு முன்னால் பேசும் ஆண்மைத்தனம் கொண்டவன் தான் மூமின்.
ஒரு மூமினுடைய குறையை ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கண்ணாடியை போல பிரதிபலிக்க வேண்டும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இன்னைக்கு நிறைய பேர் முகத்துக்கு முன்னால் சிரிப்பாங்க. இவர்கள் உலகத்தில் நல்ல பேரை வாங்கிவிடலாம், மறுமையில் நஷ்டவாளிகளாக நிற்பார்கள். முகத்துக்கு முன்னால் அவர் செய்யக்கூடிய தீமைகள், அவர் பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் சகித்து கொண்டு அப்படி சிரிச்சுக்கிட்டு நல்லா செஞ்சீங்க என்று சொல்லிவிட்டு அவருக்கு பின்னால் குறை பேசுவார்கள். இருப்பதைத்தான், இருப்பதை பேசுவதை பற்றித்தான் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னார்கள். இருப்பதை பற்றி பேசினால் அது புறம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லாததை பற்றி ஒரு மூமின் இல்லாத நேரத்தில் பேசினால் அது அவதூறு என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அது இட்டுக்கட்டி பேசும் செயல் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப இருக்கிறது தான் பேசணும். இன்றைக்கு என்ன நிலவரம் என்றால், ஒரு 3 பேரும் நிற்கிறோம் ஒரு சபையில். ஒருத்தர் அந்த சபையை விட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னால் இந்த 2 பேரும் பேசிக்குவாங்க. இவ்வளோ பேசுகிறானே இவன் சாதாரண ஆளா, இவன் பயங்கர மோசமான ஆள் என்று சொல்வார்கள். இவ்வளோ பேசுகிறானே இவன் மோசமான ஆள் என்று சொல்வார்கள். இந்த 2 பேரில் அவர் இருந்திருந்து இந்த ஆள் போயிருந்தால் இவரை பற்றி இவன் இந்த 2 பேர் பேசியிருப்பாங்க. இப்படி புறம் பேசிக்கொண்டு, பிறருக்கு பட்டை பேரை வைத்துக்கொண்டு, பிறரை கேலி செய்து கொண்டு வாழக்கூடிய நாம் நம்முடைய மறுமையை கேள்விக்குறியாக்கி விடுவோம். இன்னும் அல்லாஹுடைய தூதர் இந்த நாவின் விளைவுகள் என்ன, இந்த நாவின் விபரீதங்களை பற்றி அழகாக நமக்கு விவரித்து தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் நாடினால் அடுத்த வாரம் இதே நாவின் தீமைகளை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.